அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு விவசாய நிலம் 6 குழி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, ஒரு சின்ன ரூம், எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், தண்ணீர் வசதி செழிப்பாக இருக்கக்கூடிய இடம். அது வந்து பாதை வந்து ஒரு 500 மீட்ரு மண் பாதை, ஓடைப்பாதை. ஆனால் எல்லா வாகனங்களும் வரக்கூடிய பாதை தான். நல்ல அருமையான ஒரு விவசாய பூமி. இப்போ மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுற்றுக்காலில் வந்து தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அது ஒரு 15 தென்னை மரங்கள் இருக்கும். விலை வந்து குழி 20 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நம்ம குறைச்சி பேசிக்கலாம். இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நேரில் பார்க்குறதா இருந்தால் இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.